Eternal Kingdom Network is proud to present the Song of Peace. Lyrics composed and sung by Irekavi Bro Nathaniel, Preacher, Shenoy Nagar and Red Hills Church of Christ. Eternal Kingdom Network பெருமையுடன் வழங்கும் சமாதான கீதங்கள். பாடல்கள் எழுதி ராகம் அமைத்து பாடியவர் இறைகவி சகோ நத்தானியேல், ஊழியர், ஷெனாய் நகர் மற்றும் ரெட் ஹில்ஸ் கிறிஸ்துவின் சபை.
செத்த மரம் வெட்டி போட்ட மரம், நீர் துளியின் வாசனையால் அது துளிர்க்குமே. வேர் முளைத்து மரம் செழித்து கனி கொடுக்குமே. நம்பிக்கை உண்டா, நம்பிக்கை உண்டா மரணம் மீது மனிதனே? இன்றைய தினம் உன் கையில் இல்லை, நாளையை குறித்து பெருமையேன்? நம்பிக்கை உண்டா, நம்பிக்கை உண்டா மரணம் மீது மனிதனே? இன்றைய தினம் உன் கையில் இல்லை, நாளையை குறித்து பெருமையே. செத்த மரம் படகாகும், குழந்தைகட்கு தொட்டிலாகும். செத்த மரம் படகாகும், குழந்தைகட்கு தொட்டிலாகும். வாழுகின்ற குடிலாகும், நீ உறங்க கட்டிலாகும். வாழுகின்ற குடிலாகும், நீ உறங்க கட்டிலாகும். மரித்த பின்னே மனிதா உன் மதிப்பு எங்கே மனிதா? மரித்த பின்னே மனிதா உன் மதிப்பு எங்கே மனிதா? பிணம் நீ, சவம் நீ, நாரிடும் பூத உடல். பிணம் நீ, சவம் நீ, நாரிடும் பூத உடல். பட்ட மரம் வெட்டி போட்ட மரம், நீர் துளியின் வாசனையால் அது துளிர்க்குமே. வேர் முளைத்து மரம் செழித்து கனி கொடுக்குமே. மீன் செத்த கருவாடு, கோழி செத்தா குழம்பாகும். மீன் செத்த கருவாடு, கோழி செத்தா குழம்பாகும். நீ செத்து ஆவி போனால் சடலம் விரும்பும் உறவேது? நீ செத்து ஆவி போனால் சடலம் விரும்பும் உறவேது? மரித்த பின்னே மனிதா உன் மதிப்பு எங்கே மனிதா? மரித்த பின்னே மனிதா உன் மதிப்பு எங்கே மனிதா? பிணம் நீ, சவம் நீ, நாரிடும் பூத உடல். பிணம் நீ, சவம் நீ, நாரிடும் பூத உடல். செத்த மரம் வெட்டி போட்ட மரம், நீர் துளியின் வாசனையால் அது துளிர்க்குமே. வேர் முளைத்து மரம் செழித்து கனி கொடுக்குமே.
மரணத்தை ஜெயித்திடவே சிலுவையிலே மரித்த இயேசு, மரணத்தை ஜெயித்திடவே சிலுவையிலே மரித்த இயேசு, பாவசப ரோகங்களை இரத்தத்தினால் கழுவிடவே, பாவசப ரோகங்களை இரத்தத்தினால் கழுவிடவே, காயப்பட்ட கரங்களை நீட்டி உன்னை அழைக்கிறார். காயப்பட்ட கரங்களை நீட்டி உன்னை அழைக்கிறார். மரித்தால் பிழைப்பாய், மறியாமலும் இருப்பாய். மரித்தால் பிழைப்பாய், மறியாமலும் இருப்பாய். செத்த மரம், வெட்டி போட்ட மரம், நீர்த்துளியின் வாசனையால் அது துளிர்க்குமே. வேர் முளைத்து மரம் செழித்து கனி கொடுக்குமே. நம்பிக்கை உண்டு, நம்பிக்கை உண்டு, மரணம் மீது எனக்குத்தான். உயிர்த்தெழுதல் ஜீவனுமாக ஆண்டவர் இயேசு இருப்பதால். நம்பிக்கை உண்டு, நம்பிக்கை உண்டு, மரணம் மீது எனக்குத்தான். உயிர்த்தெழுதல் ஜீவனுமாக ஆண்டவர் இயேசு இருப்பதால்.